Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்ற தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களும் எதிர்க்கட்சி தலைவரான edappadipalanisamy அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சட்டம் ஒழுங்கு திருப்தியாக இருக்குங்கம்மா. இவங்க வந்து கஞ்சாவை இது மாதிரி ரவுடித்தனத்தில் விட்டாங்க. இவங்க எல்லா கஞ்சா ஆள்களையும் பிடிக்கிறாங்க. பிடிக்க போகும்போது வெளிச்சத்துக்கு வருது அது. இதுதான் காரணம். ஆமாம், என் தனிப்பட்ட கருத்து, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு திமுக அண்ணா திமுக வரும்போதெல்லாம் நடக்கும். இதுக்கு என்னென்னா, இதனுடைய பின்னணி அரசியல் கிடையாது, ஸ்டாலின் கிடையாது, எடப்பாடி கிடையாது. இது போலீஸ் நிர்வாகம் வேணும்னே அவங்களுடைய சொந்த விஷயங்களுக்காக இதை இந்த மாதிரி பண்ணுறாங்க, அதான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி எடப்பாடிலாம் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது, திமுக அது சாரி இப்போ காவல்துறையினுடைய முக்கிய பொறுப்பில் உள்ளவங்க வச்சு தான் எல்லா விஷயங்களும் பேசுவாங்க, அந்த அமைச்சரவை கூட்டம் முதல் கொண்டு. ஆனால் அது திமுகவில் அப்படி கிடையாது. ஏன்னா போலீஸ் அது அதிகாரிகளை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது அதை வந்து ஸ்டாலின் கரெக்டாக செய்கிறார். அதனால அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய கோபத்தை இந்த போலீஸ்காரங்க இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்து இந்த அரசுக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்குறாங்க. அதுதான். மற்றபடி சட்டம் பாருங்க, முதலமைச்சர் வந்து ஒரு கமிஷனரு, உதவி கமிஷனரு, எல்லா போலீஸு எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மானிய கோரிக்கைகளை அதிகப்படியான பணத்தை கொடுத்துருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. எதுக்கு கொடுக்குறாங்க? இதெல்லாம் வச்சு கெட்ட பேர் உண்டாகுது. எனவே நான் ஆட்சியாளர்கள் மேலே தப்பு சொல்ல மாட்டேன். போலீஸ்காரங்க வேணும்னே உருவாக்குறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் எவன் முடிச்சு வச்சு மொல்ல மாதிரி எந்த ரவுடி கிட்ட சொன்னால் எப்படி இந்த சட்டம் ஒழுங்கா பண்ணணும், அதை அவங்க பண்ணுறாங்கன்றது என்னுடைய கருத்து.
இப்போ பால்ட்டி இப்போ இப்போ நடக்கிறதுக்கும் அவர் ஸ்டாலினுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எப்படி கேட்டிங்கன்னா, இது ஒரு தனி மனித அவங்களுக்குள்ள தனி மனித பிரச்சனை. அதை வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனைக்கு வந்து அது அவர் அது மாதிரி தவறான முறையில் ஆகி போயிருச்சு. இப்போ அதுக்குண்டான ந- சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏழு மணி ஆறு மணி நேரத்தில் போலீஸ்காரங்க பிடிச்சி அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக வரும்போது சொன்னால் நியாயம். ஆரம்பத்தில் வேணும்னே பழி போடணும்னு சொல்லி அப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து கட்சிக்காரனில் இப்போ பொது ஜனம் சார்பாக சொல்கிறேன் நான். அதுதான் அடிப்படையை தவிர வந்து இதனால் யாரும் ப்ளேம் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க தனிப்பட்ட விரோதத்தை வந்து இதன் மூலியமாக காட்டுறாங்க. ஏற்கனவே அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ அதனால ஏற்கனவே வேறு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. மீடியாவில் நிறையா பேசுகிறாங்க. இன்றைக்கி அந்த அவருக்கு முன்னாடி உள்ள ஒருத்தர் ஒரு ஒன் இயர்க்குள்ளே இறந்துருக்காரு. பத்து மாதத்துக்குள்ளே இவருக்கு அந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் அதுக்கு உண்டான எல்லாமே போயிட்டுருக்கு, ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு அடுத்து வரும்போது தான் என்ன ஏதுன்னு தெரியும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, எப்பயும் மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் அதுக்கு எந்த என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு? அதெல்லாம் ஒரு சட்டம் ஒழுங்குலாம் கெட்டுலாம் ஒன்றும் போகல.
அவங்க ஃப்ரீயாக வர நாலு பேர் தப்பு பண்ணுறதை அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம், அதை வந்து எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுக்கணும்ல. டயத்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து அரசு ஒரு டைம் கொடுக்கும்போது அதுக்கான கால கெடுகளை வந்து சரியாக முடியலைன்னா நீங்கள் அவங்கள கொண்டு குற்றச்சாட்டு சொல்லலாம். அதுக்கான காலமே கொடுக்கறதுக்கு முன்னாடியே எதையுமே சொல்ல முடியாதுல்ல. அவங்க தவறான ஒரு நிலைக்கு போயிட முடியாது. இன்வெஸ்டிகேஷன் வந்து தவறாக பண்ணவும் கூடாது. சரியான ட்ராக்கில் கொண்டு போனால் தான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி தண்டிக்கப்படணும். பொய்யான குற்றவாளியும் தண்டிக்கப்படாதுல்ல. ஆயிரம் நிரபராதிகள் நடமாடலாம், ஒரு குற்ற குற்றவாளி தண்டிக்கப்படணும், ஆயிரம் நிரபராதிகள் தண்டிக்கப்படாது அப்படிங்கிறதா உண்மை.
எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் இந்த நம்ம பார்க்குற எல்லா விஷயங்களும் எல்லா ஆட்சி வந்தாலும் சரி, அவங்கவுங்க குறை சொல்லி அவங்கள தற்காத்துக்கிறாங்க. அவங்கள கீழே இறக்கி இவங்க மேலே ஏறதுக்கு உண்டான வழியில் எல்லா அரசியல்வாதிகளும் செய்கிறாங்க. எல்லா ஆட்சியாளரும் அதான் செய்கிறாங்க. பொறுத்து தான் செய்கிறதில்ல. காலங்காலமாக இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு தமிழகத்தை பொறுத்தளவில் இப்போது இங்கே கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் சரி, இந்த பிஎஸ்பியினுடைய தலைவர் armstrong னுடைய மரணமாக இருந்தாலும் சரி, ரெண்டு மரணமுமே மக்கள் வருத்தப்படக்கூடிய மரணங்கள் தான். இந்த நிலை வரக்கூடாது. ஆனால் ஒரு அரசாங்கம் இந்த க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலையில் தவறு நடந்த உடனே உடனடியாக அந்த தவறுக்கு யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குழுவை போட்டு அதிகாரி தலைமையில் போட்டு அவங்க உடனே கைது பண்ணியிருக்கிறாங்க. எந்த நிகழ்வாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில் எந்த தவறுகள் நடந்தாலும் அதை உடனடியாக அவர்கள் கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார். காலம் கடத்துவதில்லை. ரெண்டு நாளோ மூணு நாளோ காலம் கடத்துவதில்லை. உடனே குற்றவாளிகள் கண்டிக்கப்படுகிறார்கள், அவர் தண்டனைக்குரியதாக ஆளாக்குவதும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இன்றைக்கி என்ன இருக்குன்னு சொன்னால் எதிர்கட்சிகள் வேறு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. விலைவாசி உயர்ந்து போச்சு, வேலையில்லா திண்டாட்டம் இல்லை, மற்ற பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று எதிர்கட்சிகள் பேசுவதற்கு மாறாக எங்கேயாவது ஒரு துர்மரணம் நடக்குமானால் இதனால சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சி உடனே ராஜினாமா பண்ணு, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஸ்டாலினை டிஸ்மிஸ் பண்ணு அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இதே நிலையில் பக்கத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நூற்றி இருபத்தோரு பேருக்கு மேலே இறந்தாங்க. ஒரு க ஆன்மீக விழாவில் மிதிப்பட்டு இறந்தாங்க, ரொம்ப துர்மரணங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இறக்கும்போது கூட அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்கிறாருனால், இதை அரசியலாக்காதீர்கள், இதை எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுப்பதற்கு முயற்சி பண்ணுவோம், இந்த மரணங்களை அரசியலாக்கி விடாதீர்கள், அரசியலாக்காதீர்கள் சொல்லுகிறார். ஆனால் இங்கே யாராவது ஒரு ஆள் இறந்தால் உடனே அரசியலாக்கி அரசியல் பிரச்சனையாக்கி அதை முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும், இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, எடப்பாடி ஆட்சியில் எங்கேயுமே தவறு நடக்கலையா, கொடநாட்டில் கொள்ளை நடக்கலையா, கொடநாட்டில் கொள்ளை நடந்து அது அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் இறந்தாங்களே, அந்த பகதூருங்கிறவரெல்லாம் கொடை படுகொலை செய்யப்பட்டார், ஜெயலலிதாவுடைய கார் டிரைவராக இருந்த கனகராஜ் கொல்லப்பட்டார், அப்படி போலெல்லாம் உடனே எடப்பாடி பிடிச்சாரா? இந்த நிமிஷம் இறுதி அவங்க சம்மந்தப்பட்டவங்க யாரையுமே எடப்பாடி பிடிக்கவும் இல்லை, அது மேல் விசாரணை பண்ணவும் இல்லை. இவ்வளவுக்கும் அவங்க கடவுளாக நினைக்கக்கூடிய ஜெயலலிதாவினுடைய கார் டிரைவர் கனகராஜ் அவர் கொல்லப்பட்டது கூட ஏதோ மூன்றாவது மனிதன் நடந்தது மாதிரி அவர் இருந்து விட்டார் இல்லை. ஏன்னா அது காரணகர்த்தா அவர் தான். அதனால அதை பற்றி மேல் விசாரணையே செய்யலை. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியிலே இந்த அரசாங்கம் ஈடுபடுவதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஏங்க தனிப்படையெல்லாம் அமைச்சாங்க, மூணு மணி நேரத்தை தனிப்படை அமைச்சாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் எல்லாருமே சரண்டர் தான். ஆனால் ஒருத்தரையும் போலீஸ்காரன் பிடிக்கல, அவங்களே வந்தாங்க நான் தான் கொலை பண்ணேன்னு. அப்போ என்ன போலீஸோட இது இருக்குது? இப்போ அதாவது என்னை பொறுத்த வரைக்குங்க சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் பண்ணுறது எல்லாமே இவங்க தான். இந்த போலீஸ்காரங்க வந்து எப்போல்லாம் அரசாங்கங்களை பயமுறுத்தணுமோ அதை இதை மாதிரி விஷயங்களை வச்சு பண்ணுறாங்கன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இல்லை இப்போ பொதுமக்களுக்கு என்னென்னா, பொதுமக்கள் வந்து பொருளாதாரத்தை பற்றி உங்களுக்கு யாருமே யாருக்கே யாரைக்கிட்ட கேட்டு பாருங்கள், பொருளாதாரம் தெரியாது. நேற்று ரேஷனில் என்ன இலவசம் கொடுத்தாங்க, உனக்கு என்ன இலவசம் கிடைக்கும், இப்படி தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, போலீஸு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நான் ரொம்ப நாள் அரசியலை வாட்ச் பண்ணுறேன். ஜெயலலிதா ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப இதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்னா போட்டு செம்ம அடி அடிப்பாங்க எல்லாருமே. அங்கே வந்து ஜனநாயகம் இருக்காது. ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை. அங்கே ஜனநாயகம்னு ஒன்று இதை பார்ப்பாங்க. கலைஞர் ஆட்சியிலேருந்து ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு குரல் கொடுத்துருந்தார் கலைஞர். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விஷயம்லாம் வெளியில் வரும். ஜனநாயகத்தில் ஊடகங்களை வந்து ரொம்ப மிரட்டுவாங்க ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், இவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில். பட் இது வந்து திமுக இது கிடையாது. ஸோ அதனால தான் அது வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட பேரை உருவாக்குறாங்க. மக்களுக்கு இது இப்படி சொன்னால் தான் போய் சேர முடியும். பொருளாதாரத்தை பற்றி பேசுவாங்களா? ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் வாங்கினாங்க, அதை போய் சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு தெரியாது. அது யார் கட்ட போகிறாங்கன்னா கவர்மெண்ட் கட்டுன்னு தான் இப்போன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நம்மளுடைய வரி பணம்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் annamalai வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டு இதுதான், அதை கொண்டு போகிறாரு, அவ்வளோதான்.
அதாவதுமா ஒரு ஆளுங்க இப்போ கள்ளச்சாராயம் இன்றைக்கி நேரத்து இல்லை, அது வருஷக்கணக்காக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு ஆளுங்கட்சி நல்லா ஆட்சி ஆள்றாங்க, அவங்கள வந்து குறை சொல்லணுன்ற நோக்கத்துக்காக வந்து அப்படி சொல்கிறாங்களே தவிர வந்து இதுக்கு அது ஒன்றும் இல்லை, ஏதோ ஓடுது. இதை வந்து போலீஸ்காரவங்க அவங்க அவங்க தரப்புலேருந்து ஒன்றும் அதிகப்படியாக தீவிரமாக நடவடிக்கை எடுத்தால் இதை மாதிரி தவறுகளை குறைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குமா. அதில் மாற்று கருத்து இல்லைம்மா, அதில் மாற்று கருத்து இல்லை. ஒருத்தருடைய நல்ல செயல்பாடை எப்படி இது பண்ணலாம் அப்படின்றதுக்கு வந்து எந்தெந்த கோணத்தில் பேச முடியுமோ அந்தந்த கோணத்தில் பேசுவாங்கம்மா.
ஏன் இது அரசியலத்தையும் ஆக்குவாங்க, எல்லா அரசியல்வாதிகளும் அரசியலத்தையும் ஆக்குவாங்க. அப்போ தானே அவங்களுடைய வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணி வந்து தானே வந்திருக்கீங்க, ஒர்க் பண்ண வீட்டில் வந்து இருக்க முடியுமா? இதே மாதிரி தான் அவங்கவுங்க ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்கவுங்கள தற்காத்துக்கிறதுக்கு அவங்கவுங்க அதை அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அரசியல் எல்லாருமே பண்ணுறாங்க, அவங்க மட்டும் அரசியல் பண்ணல, எல்லாருமே அரசியல் தான் பண்ணுறாங்க. அதில் ஒன்றும் எல்லா விஷயங்கள்லையுமே எல்லாருமே அரசியல் பண்ணுறாங்க. ஒரு விஷயத்தில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையும் அரசியல் தான் நடக்குது.
உண்மையை தான், நூற்றுக்கு நூறு உண்மை. ரெண்டு பேரும் அரசியலுக்கு தான் பார்க்குறாங்க.
அரசியலாக தான் நினைக்கிறாங்க. இதை வந்து எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது செட் ஆகாது. என்றைக்குமே வந்து ஓரளவுக்கு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
எடப்பாடிக்கு என்னங்க தெரியும்? ஏங்க எடப்பாடி மாதிரி ஒரு மோசமான ஆளு உலகத்திலே கிடையாது. சசிகலா இந்தாங்க இந்த ப முதலமைச்சர் பதவியில் நீ இரு, நான் கோர்ட்டில் போயிட்டு வரணும் போது அந்த அம்மாவே ஜெயிலில் போட்டு இவர் நாலு வருஷம் ஆண்டார், இனி வரைக்கும் ஆண்டு கொண்டிருக்காரு. எடப்பாடியெல்லாம் வந்து சந்தர்ப்பவாதி, அவர்லாம் ஒரு அரசியல்வாதி இல்லை. அவருக்கு என்ன அரசியல், தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்? அதெல்லாம் தேவையில்லாதவனு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அதை ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாலின் வந்து ரொம்ப கொஞ்சம் வேறு விஷயமா அது கையாளணுன்றது தான் என்னுடைய இது.
அந்த படுகொலை இன்னுமே விசாரிக்கணும். அந்த விசாரிக்கும் போது அவருக்கு எல்லா வித பாதுகாப்புக்கு அவர் கேட்டிருப்பாரானால் கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் அந்த மாதிரி எனக்கு ஆபத்து இருக்கிறது, என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கிறது எந்த அரசு அதிகாரிகளிடமோ ஆட்சியாளரிடமோ அவர் கேட்கவில்லை. ஆனால் தவறு நடந்திருக்கிறது, இந்த விபத்து நடந்திருக்கிறது, படுகொலை நடந்திருக்கிறது. இதை தமிழக அரசும் கண்டிக்கிறது, இங்கே இருக்கிற அனைத்து கட்சிகளும் கண்டிக்கிற கண்டிக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி போன்றவர்களும் பிஜேபி போன்றவர்களும் அதை அரசியலாக்கி அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை உருவாக்கி அதன் மூலமாக இந்த ஆட்சி வீட்டுக்கு போய்விடாதா, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்களா என்று நினைக்கிறார்கள். அவர் பண பகல் கனவு தான் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆட்சி நல்லா தான் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே தவறு நடந்தாலும் அந்த தவறுகளை கண்டிக்கின்ற நிலையிலே, அந்த தவறு தவறுகளை க யார் குற்றவாளியாக இருந்தாலும் பிடிக்கின்ற நிலையில தான் இருக்கிறார்கள் ஒழிய யாரையும் ஓட விட்டு வேடிக்கை பார்க்குற நிலையிலே அவர்கள் இல்லை. ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு அரசியல் கட்சி உருவானோடனே என்ன என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்களுக்காக இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படித்து விட்டு இளைஞர்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்க, வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமாயிடுச்சு, படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கல, விலைவாசி உயர்ந்து விட்டது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் சொல்லி இந்த ஆட்சியாளர்கள் இத்தனை லட்சம் பேர் வே படித்து விட்டுருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலை கொடு, இத்தனை ஆயிரம் பேர் பா பாதிக்கப்பட்டிருக்கார்கள், அவர்களுக்கு நிவாரணம் கொடு, இந்த நிலையத்தான் எடுப்பாங்க. போராட்டம் நடத்துவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையுமே இல்லாதவர்கள். எங்கேயாவது ஒரு ஆள் படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கலன்னு பண்ணியிருக்காரா? ஒரு முறையாவது ஒரு பே போராட்டம் நடத்தியிருக்காங்களா? இந்த நாட்டில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பத் பத்து லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்புக்காக வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து காத்திருக்காங்க. அவங்களுக்காக யாராவது இவங்க போராடி இருக்காங்களா? இல்லை விலைவாசி உயர்ந்து போச்சே அதுக்காக போராடி இருக்கிறாங்களா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏதா ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் கிடக்கும்போது இதை பிடிச்சிக்கிட்டு ஆட்சியை கலைச்சிட்டு ஆட்சியை கலைச்சுன்னா ஆட்சியை கலைச்சிட்டா இவங்க வந்து உட்காந்தா பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா? தீராது. மேலும் இவங்க நாலாண்டு காலம் என்ன செய்தார்கள் என்று இவர்கள் யோசனை பண்ணி பார்க்க வேண்டும்.
சார் ஸ்டாலின் அவர்கள் என்ன தப்பு பண்ணார்? அவர் போய் அவனை வெட்டி அவனை கொலை பண்ணி இப்போ கூட சாராயம் காய்ச்சுறாங்க. சாராயம் காய்ச்சி இருபத்தஞ்சி வருஷமாக ஒருத்தர் சாராயம் காய்ச்சுறான். இப்போ போய் இவங்க தான் சட்டம் ஒழுங்கு, அதில் தப்பு. இருபத்தஞ்சி வருஷமாக இது கலைஞர் ஆட்சியில் இப்போ சாராயம் காய்ச்சிருக்கான், ஜெயலலிதா ஆட்சியில் அதே மாதிரி சாராயம் காய்ச்சி இருக்கான், எடப்பாடி ஆட்சி சாராயம். இப்போ அவன் மாற்றி எத்தனை நாளுக்கு பதிலாக மெத்த நாள் போட்டதுனால அவன் மாட்டினான். இல்லைன்னா அது கிடையாது. இப்போ ச ஸ்டாலினே ஒரு முதலமைச்சர், அவருக்கு இது கெட்ட பேர் வரதுலாம் அவர் பார்ப்பாரா? அதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து அரசியலாக என்னெல்லாம் பண்ணணுமோ திமுகவும் அப்படி பண்ணுவாங்க, அண்ணா திமுகவும் அப்படி பண்ணுவாங்க. அதுதான் இப்போ annamalai மற்றவங்க எல்லாமே சொல்லுங்க. அவர் ராஜினாமாலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் ராஜினாமா பண்ணணும்? இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க. ராஜினாமா பண்ணால் எப்படி தெரியுமா? நான் ஒரு புது அரசு அமையணும், எத்தனை கோடி ரூபாய் போகுது, உங்கள் பணம் என் பணம். ஒரு எலெக்ஷன் இப்போ எடுத்துகிட்டு போனால் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஏங்க, போன எலெக்ஷனில் ரெண்டாவது இடத்துல வந்து பிஜேபி, அதை தக்க வச்சுக்கணும். அதிமுகவை நாசமாக, அதிமுக ஒழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறாரு. இப்போ எடப்பாடி வந்து ரொம்ப நாள் எல்லா பிரச்சனைக்கும் வரவே இல்லை. இப்போ தெரியுமா உங்களுக்கு, எந்த பிரச்சனைக்கும் வரல. இப்போ தான் வராரு. ஏன்னா இப்போ annamalai வந்துட்டாரு, செகண்ட் பொசிஷனில் பிஜேபி வந்திருக்கு. அதனால அவங்க பேசுறாங்க. இது அரசியல்வாதி, அரசியல்வாதி இப்படி தான் பேசி ஆகணும். அப்போ தான் மக்கள்கிட்ட இப்போ நீங்களே பாருங்கள், இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன, அது உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கியா, அந்த அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அதை எம்பசைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது அரசியல்வாதிங்க அவன்.